Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து ஃபுல் டெஸ்ட்டுக்கான வீடியோ வந்து இன்னிலேருந்து போட்டுட்ருக்கோம் நாங்கள் யூடியூப்பில், அதை வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபுல் டெஸ்ட் இந்த மாதிரி TEST BATCH ஆரம்பித்தோம், 50 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிறைய பேர் எங்களுக்கு பிடிஎஃபாக சென்ட் பண்ணுங்கள் சார், எங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும், நாங்களும் அட்டன் பண்ணி பயன்பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக தான் இப்போ டெஸ்ட் பேட்ச்னுடைய ப்ரைஸை நாங்கள் கம்மி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இது உங்களுக்கு பிடிஎஃபாக வரப்போகுது. ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி, பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் பேட்ச்ல எப்படி அட்மிஷன் ஆகணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். அப்போ தான் அதோட பெனிஃபிட் சொல்லும் போது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எங்களுடைய website page Muppadai Training Academy website page போயிடுங்க. ஸோ வெப்சைட் பேஜ் போக முடியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த ஹோம் பேஜ் தான் நீங்கள் வருவீங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க இந்த ஹோம் பேஜுக்கு தான் வருவீங்க. இந்த ஹோம் பேஜில் TNUSRB TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க. நாங்கள் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த TNUSRB test பேட்ச்க்குள்ளே போங்க. ஓகேங்களா? இந்த TNUSRB test பேட்ச்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும் அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது டெஸ்ட் பேட்சுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இங்கே இருக்கிற குறிப்பு படிச்சிருங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், கரெக்டாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பெனிஃபிட் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு 50 கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்க போகுது. அதாவது ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையும் 80 கொஸ்டின்ஸ் வீதம் 50 கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்க போகுது. நெக்ஸ்ட்டு அதற்கான நீங்கள் எழுதுறதுக்கான OMR உங்களுக்கு PDF அனுப்பிடுவோம். நெக்ஸ்ட் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு வந்து என்னவாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக இருக்கும். இதோட நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னா விளக்கமான வீடியோ வகுப்புகள், அதாவது அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய கேள்வியை சால்வ் பண்ணி காமிச்ச ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து என்ன ஆக போகுது உங்களுக்கு வரப்போகுது. ஸோ சால்வ் பண்ணி காமிச்ச வீடியோ கிளாஸஸும் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ கேள்விக்கான கட்டணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து இப்போ உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இந்த ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். அந்த லிங்க் மூலமாக என்ன பண்ணலாம், நீங்கள் போயிட்டு அதில் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வேற என்ன டவுன்லோட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிளாஸஸ், அதாவது ஒரு கொஸ்டின் பேப்பரே எல்லாருமே சால்வ் பண்ணியிருப்பாங்க. இப்போ சயின்ஸ் ஆகட்டும், சோஷியல் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், இங்கிலீஷ் ஆகட்டும், MATHS, சைக்காலஜி எல்லாமே சால்வ் பண்ண டேரெக்டாக கிளாஸ் எடுத்த ஒன்று இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ இதனுடைய டெஸ்ட் பேக்கேஜுடைய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 750. உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரைஸும் கம்மி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பண்ண உடனே உங்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் நாங்கள் கொடுத்துருவோங்க. அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு மெயிலுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ மெயிலுக்கு அனுப்பினோடனே ஈஸியாக என்ன பண்ணலாம், நீங்கள் எடுத்து அதை அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 50 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் இருக்கும், ஆன்சர் கீயும் இருக்கும். ஸோ அதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்னா, இப்போ அந்த டெஸ்ட் பேட்ச்க்குள்ள நீங்கள் போனோடனே இங்கே இருக்க பாருங்க, ஒரு பேரை, உங்களுடைய பேரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஜெகன் ஆர் அப்படின்னு என் பேரை நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா கேப்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஸோ கேப்ஸில் நான் வந்து ஃபில் பண்ணி ஜெகன் ஆர் அப்படின்னோடனே டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் டேட் கூட என்டர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன டேட்டு அப்படின்றத கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிறந்த டேட்டை என்ட்ரு பண்ணிவிட்டு யூசர் ஐடி கேட்கும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ TNUSRB வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பீங்க. அப்போ ஒரு யூசர் ஐடி ஃபில் வந்திருக்கும்ல, அந்த யூசர் ஐடி தாங்க கேட்கும். ஒன்றும் இல்லை, நான் இப்போ ஒரு டம்மியாக ஒரு யூசர் ஐடி கொடுக்குறேன். பாஸ்வேர்டு ஒன்று கேட்கும். ஸோ நான் இப்போ ஒரு பாஸ்வேர்ட் ஃபில் பண்ணுறேன், சும்மா ஒரு பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஒரு பாஸ்வேர்ட் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் பாஸ்வேர்டு. அப்புறமா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். உங்கள் மொபைல் நம்பரை மறக்காமல் ஒழுங்காக கொடுங்க. ஓகேங்களா?
ஏன்னா மொபைல் நம்பர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ மொபைல் நம்பர் கொடுத்தா தான் உங்களுக்கு கரெக்டாக மெசேஜ் வந்து சேரும். அதுக்கப்புறமா சூஸ் ஃபைல் போயிட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஃபோட்டோன்றது வந்து ஈஸி தான். ஸோ எங்கே இருக்குது அப்படின்றத ஈஸியாக ஒரு ஃபைலில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அக்சஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்ட உடனே என் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபோட்டோ அப்லோட் பண்ணி பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்கோம். இந்த மாதிரி இது பண்ண உடனே நீங்கள் ஒரு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கேட்கும். அதாவது பே பண்ணுற அமௌண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ நீங்கள் இங்கே வந்து என்ன வேணுமோ, ஓகேவா, அந்த டீட்டெயில்ஸ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அது வந்து ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துட்டு, ஸ்டூடெண்ட்டோட மெயில் ஐடி கொடுத்துட்டு, ஸ்டூடெண்ட்டோட மொபைல் நம்பர் இது மக்காவாக கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண உடனே இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ் தெரியுது பாருங்க, அந்த மெசேஜ் தான் வரும். ஓகேங்களா? இப்போ ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ் தெரியுதா? ஸோ என்னன்னா, வணக்கம் ஜெகன், TNUSRB PC 2020 TEST BATCH விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்தமைக்கு நன்றி. ரூபாய் 750 பணம் செலுத்தி 50 வினாத்தாள்கள் OMR answer key மற்றும் விளக்கமான வீடியோக்களை உடனடியாக பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும் ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இங்கே உங்களுடைய ஸ்டூடெண்ட் நேம் அகைன் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய மெயில் ஐடி ப்ளஸ் உங்களுடைய மொபைல் நம்பர் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ மெயில் ஐடின்றது வந்து நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். உங்கள் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து ஒரு மெயில் ஐடின்னு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த மெயில் ஐடியை கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் மொபைல் நம்பரையும் கொடுத்து ஃபில் பண்ணிட்டு நீங்கள் 750 ருபீஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன்பே யூஸ் பண்ணி பே பண்ணலாம், கூகுள் பே யூஸ் பண்ணி பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்க, நீங்கள் பே பண்ண டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு இன்னொரு மெசேஜ் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, அந்த மெசேஜ் உங்களுக்கு வரும். Hello Jagan, we received your payment, test batch login details அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் ஒரு யூசர் பேட்ச் யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துருப்போம். ஸோ அந்த யூசர் நேமும் பாஸ்வேர்டும் நீங்கள் என்ன பண்ணலாம், டைப் பண்ணி பார்த்துட்டு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எங்களுடைய ஃபுல் டெஸ்ட் அந்த 50 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரையும் பார்த்துக்கலாம். அதற்கான ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீயும் கூடவே கொடுத்துட்ருப்போம். நெக்ஸ்ட் அதற்கான விளக்கமான வீடியோ வகுப்புகளும் கொடுத்துட்ருப்போம், அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து உங்களுக்கு அடுத்த கட்டத்தில் எங்களால் குறைச்சி தர முடிஞ்சது இதுதாங்க. ஸோ பயன் பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.